Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life. Things in the past, things yet unseen, wishes and dreams that are yet to come true. All of my hopes and all of my plans, my heart and my hands, all lifted to you. Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இதோ, போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். இதோ, போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன் நமக்கு ஆண்டவர் நல்ல வாக்கு கொடுக்கிறாரு. அதுக்கு முந்தின வசனத்தில் கூட அவர் சொல்லுவார், யாக்கோபு என்னும் பூச்சியே அப்படிம்பாரு. ஒரு பூச்சியை அவர் ஒரு பெரிய மிஷினாக மாற்றிருந்தார் பாருங்க. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அப்படிப்பட்டவர்களை அவர் வந்து என்ன செய்தார்னா, புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன் அப்படின்னு இருக்காரு. சிறு கூட்டமாக நீ என்ன செய்வ, மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி. நீ சிறு சிறு கூட்டம் நினைக்கிறாத நினைக்காத, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார் செய்ய போறார். அதான் போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். அப்படா புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன் அப்படின்னா, நான் உன்னை கொண்டு எசேக்கியேல் தீர்க்கதரிசின்னு நினைக்கிறேன், உன்னை கொண்டு உழவனையும் உழவுக்கால்களையும் நொறுக்குவேன், உன்னை கொண்டு ஆசாரியன் வாலிபனையும் கிழவனையும் நொறுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் உண்டு பாருங்க. அந்த வசனத்தில் உன்னை கொண்டு நான் இதெல்லாம் செய்வேன் அப்படிம்பாரு. அப்போ போர் அடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? போர் அடித்தா என்ன கிடைக்கும்? தானியம் கிடைக்கும். அது வந்து அந்த மிஷின் வந்து மேலே அப்படியே போகும்போது அங்கே வந்து தானியம் கீழே விழுந்துடும். அந்த மாதிரி ஒன்று நான் வச்சு என்ன செய்வேன்னா, நல்ல தானியங்களை உருவாக்க, ஆத்துமாக்களை உருவாக்க உன்னை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்ல, யாக்கோபு என் பூச்சியே உன்னை போரடிக்கிறதுக்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குவேன் இருக்காரு. சிறு கூட்டமே, நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அப்படின்னா நீ மலைகளெல்லாம் மிதிக்கிற, நொறுக்குத குன்றுகளை குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுதேன். குன்றுகள் மலைகளை மிதித்து நொறுக்குதேன், குன்றுகளை பதர்னது வைக்கல் மாதிரி ஆக்கிடுதேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பெரிய தீமைகளையும் எதிர்த்து நிற்கும் பலனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. நம்ம நம்ம எதிர்க்கிறவர்களை நாம் போரடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மை ஆண்டவர் உயர்த்துகிறார். எதிர் மூலமாக அப்படின்னா வசனத்தின் மூலமாகத்தான் அவர் அதை செய்ய முடியும். அதனால் நாம் நம்மை அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது நம்மை கொண்டு அவர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். உன்னை கொண்டு நான் இந்த காரியங்கள்லாம் செய்வேன் அப்படிங்கிறார். உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள, நீ வந்து ஒன்றுமில்லாத போல இருந்த நான் உன் பல்ல கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக மாற்றுகிறேன் அப்படிங்கிறார். உன் பல்லை வந்து நான் என்ன செய்வேன், கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக மாற்றுகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாய். மலையெல்லாம் மிதிச்சிருவேன், நொறுக்கிடுவேன், குன்றுகளெல்லாம் என்ன செய்வேன், பதருக்கு ஒப்பாக்கி விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எப்படிப்பட்ட பெரிய கர்த்தர் நம் கர்த்தர் பார்த்தீங்களா? அவரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ள ஜனங்கள் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவர் நம்மோடு இந்த நேரத்தில் இடைப்படுகிறார். உன்னை கொண்டு நான் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நீ நன்றி செலுத்து. நீ மலைகளெல்லாம் மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் அப்படின்னா உன்னை விட அதிகமான திறமை உள்ளவர்களையும் பணம் படைத்தவர்களையும் எல்லாரையும் நொறுக்கி பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் அப்படின்னா நீ வந்து உயர்ந்து நிற்ப அப்படிங்கிற ஆண்டவர். உயர்ந்து நிற்பேன்னா நாம் ஆண்டோடைய வார்த்தைகளை கொண்டு தான் உயர்ந்து நிற்கும். இந்த உலகத்தின் ஐஸ்வர்யங்களையோ உலகத்தின் ஆசைப்பசங்களையோ உலகத்தின் காரியங்களையோ வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, உயர் உயர்ந்து நிற்க முடியாது. ஆண்டவர் நம்மை பயன்படுத்தும் போது தான் நம்ம உயர்ந்து நிற்க முடியும். அப்போ அந்த வசனத்தை கொண்டு தான் அவர் நம்மை உயர்த்துவார். நம்ம ஒவ்வொருவரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இதோ புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக உன்னை மாற்றுவேன் இருக்காரு. நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் மேல் நம்ம விசுவாசம் வைப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன், புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். மலைகளை மிதித்து நொறுக்கிடுவாய், மலைகளை மிதித்து நொறுக்கிடுவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய். என் மகனே நீ வேரூன்றுவாய், என் மகளே நீ வேரூன்றுவாய். என் மகனே என் மகளே என் இஸ்ரவேலே அப்படின்னு சொல்லி நம்மை என்ன செய்கிற ஆண்டவர் அழைத்து நம்மை இந்த மாதிரியாக மாற்றுகிறார். நம்ம இடத்துல குறைகளெல்லாம் களைந்து நம்மை அவருக்கேற்ற கூர்மையான அவருக்கேற்ற கூர்மையான போரடிக்கும் கருவியாக மாற்றி நம்மை கொண்டு மலைகளையும் குன்றுகளையும் மிதித்து நொறுக்கி தவிடு பொடியாகக்கூடிய அளவுக்கு அவர் செய்ய போகிற நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த அந்த அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி. நான் சின்ன பூச்சியாக இருந்தேன், ஆனால் நீங்கள் கூர்மையான எந்திரமாக.